பரமபிதாவினிடத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு வேண்டாத வேண்டல், Prayer that is not prayer. வாசிக்க வேண்டிய பகுதி சங்கீதம் எண்பத்தி நான்காம் அத்தியாயம். சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள்! என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தமிடுகிறது. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும். யாக்கோபின் தேவனே, செவிகொடும். எங்கள் கேடகமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும். நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனிதன் பாக்கியவான். இன்றைய மனப்பாட வசனம், நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவி சாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. ஒன்று யோவான் ஐந்தாம் அத்தியாயம் பதினான்காம் வசனம். This is the confidence we have in approaching God, that if we ask anything according to His will, He hears us.
தென் தமிழகத்தில் உள்ள நாசரேத் என்னும் சிற்றூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஓர் ஜெப ஐக்கியத்தில் நான் மறுபடியும் பிறந்தேன். இந்த ஐக்கியத்தின் தலைவர்களையே ஜெப வீரர் என்றுதான் அழைக்கலாம். இந்த ஐக்கியத்தினுடைய முக்கியமான ஊழியமே ஜெபம்தான். கடந்த ஆண்டுகளில் தேவ மனிதர் பலரோடு பழகியும் அவர்கள் எழுதியவற்றை படித்தும் இந்த பரலோக செயலாம் ஜெபத்தை பற்றி நான் கற்றுக்கொண்டதில் சிலவற்றை இந்த நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், கடவுள் தந்து விடுவார் என்பது திருமறையின் உபதேசம் அல்ல. நாம் எதையாகிலும் அவரது விருப்பத்தின்படி கேட்டால் அதுதான் முக்கியமானது. நாம் எதையாகிலும் அவரது விருப்பத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். இதுவே வேதம் போதிக்கிற சத்தியம். நீங்கள் என் பெயரினாலே தந்தையினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தந்தருள்வார் என்ற இயேசுவின் வார்த்தைகளுக்கு அப்படியானால் பொருள் என்ன? இயேசுவே அங்கீகரிக்காத, இயேசுவே விரும்பாத ஒன்றை நாம் அவர் பெயரால் தந்தையிடம் ஒரு நாளும் கேட்க முடியாது. கடவுளுக்கு எது பிரியம் என்று நாம் அறிந்து கொள்ளுதல் அவசியம். தேவ விருப்பம் வேத வசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. வேறு விதமாய் சொல்ல வேண்டுமானால் வேத வசனமே தேவ விருப்பம். God's word is God's will. இன்னொரு காரியம், நாம் தூ ஆவியானவரால், பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்து ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் ஏற்றபடி வேண்டிக்கொள்ள வேண்டியது இன்னது என்று நாம் அறியாதிருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கு அடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவர் கடவுளின் விருப்பத்தின்படி வேண்டுதல் செய்கிறார். ஜெபத்தில் உமக்கு சித்தமானால் என்று சொல்லுவது விசுவாச குறைவு என்று சிலர் எண்ணுகின்றனர். சிலர் அவ்விதம் போதிக்கவும் செய்கின்றனர். ஆனால் பிரியமானவர்களே, வேதத்தில் உள்ள ஒரு எடுத்துக்காட்டை உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். தொழு நோயாளி ஒருவன் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, உமக்கு விருப்பமானால் என்னை சுகமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு உடனே அவ்விதமாய் அவன் ஜெபித்ததால் அவனை கடிந்து கொள்ளாமல் மனதுருகி உடனே அவனை சுகமாக்கினார். இயேசு கிறிஸ்துவும் கெத்செமனே தோட்டத்தில், பிதாவே, உமக்கு விருப்பமானால் உமக்கு விருப்பமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கட்டும் என்று ஜெபித்தார். உம் சித்தம் தேவா ஆகட்டுமே என்பதே நமது பாடலாய் இருக்கட்டும். எனது கரங்களின் செயல்களை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள் என்ற வசனத்தை அடிக்கடி குறிப்பிடும் நவீன உபதேசம் ஒன்று தோன்றியுள்ளது. தங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கடவுளுக்கு கட்டளை கொடுக்க வேண்டியதுதான் என்று இந்த உபதேசக்காரர்கள் போதிக்கிறார்கள். என்ன தூஷணம், என்ன அபத்தம்! இந்த வசனம் ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அத்தியாயம் பதினோராம் வசனத்தில் வருகிறது. என் கரங்களின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள். சரியாக சொல்லப்போனால் இது மொழியாக்கத்தில் உள்ள ஒரு தவறு, ஒரு பிழை. ஏனென்றால் இதற்கு முந்தைய இரண்டு வசனங்களாகிய ஒன்பது பத்து வசனங்களை பார்க்கும் பொழுது, மண்ணோடுகளுக்கொத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினவரோடு வழக்காடுகிறவனுக்கு ஐயோ, களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்லத்தகுமா? உன் கிரியையானது அவருக்கு கைகள் இல்லை என்று சொல்லலாமா? தகப்பனை நோக்கி ஏன் ஜெனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ. இப்படி சொல்லிவிட்டு என் கரங்களின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுவீர்களோ என்பதுதான் சரியான ஒரு மொழியாக்கம். பிரியமானவர்களே, இந்த அத்தியாயம் முழுவதையும் நாம் வாசித்து பார்க்கும் பொழுது கடவுளுக்கு கட்டளை கொடுக்க நமக்கு ஒருபோதும் தகுதி கிடையாது, அதற்கு நியாயமும் கிடையாது. முடங்கிய அல்லது மடக்கிய முழங்கால்கள், வணங்கிய தலைகள், கூப்பிய கரங்கள், இவைதான் சர்வ வல்லவருக்கு முன் நமது பாவனைகளாய் இருக்க வேண்டும். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சங்கீதத்தில் உள்ள ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் தொன்னூற்றி ஐந்து ஆறாம் வசனம். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். நெல்லையை சேர்ந்த அருளானந்தம் பிரசங்கியார் என்பவர் அருமையான ஒரு கீர்த்தனையை நமக்கு எழுதி தந்துள்ளார். குறை உண்டு இதிலே அருமை பிதாவே, குற்றம் மன்னித்திடும் இயேசுவின் மூலம், முறைப்படி கேட்க நான் தெரியாத பாவி, முழுதும் மேசியா மேல் வைக்கிறேன் சுவாமி. நாம் கேட்பது கடவுளுடைய திருவுள்ளத்திற்கு ஏற்ப அமைந்திருக்குமானால் அவர் நமக்கு செவி சாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உண்மையான உறுதியான நம்பிக்கை. ஜெபிப்போம். எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளின் தியானத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
ஆம் ஆண்டவரே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்தில் இருந்த நாட்களிலே தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் அவர் கேட்கப்பட்டார், அவர் ஜெபம் கேட்கப்பட்டது என்று நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு முன்பாக எப்பொழுதும் பணிவோடும் வணக்கத்தோடும் நொறுங்குதலோடும் ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய இருதயங்களை தாழ்த்தி எங்களுடைய தேவ சமூகத்திற்கு முன்பதாக தலைகளை வணங்கி, கர்த்தாவே நீர் பெரியவர், கர்த்தாவே நீர் வல்லவர், கர்த்தாவே நீர் பரிசுத்தர், கர்த்தாவே நீர் சர்வ வல்லவர் என்று உம்மை போற்றி துதித்து எப்பொழுதும் எங்களுடைய ஜெப காரியங்களை உம்முடைய சித்தத்திற்குள்ளேயே அடிபணிந்து காத்துக்கொள்ள கர்த்தாவே எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபத்தை கேட்கிற ஒரு நல்ல ஆண்டவர் எங்களுக்காக இருக்கிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஜெபங்களுக்காக பரிந்து பேச உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எங்கள் இரட்சகர் உமது வலது பாரிசத்திலே எங்களுக்காக அமர்ந்திருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். எங்கள் இருதயங்களுக்குள்ளே இருந்தே எங்களுக்காக வேண்டுதல் செய்கிற பரிசுத்தாவியானவருக்காகவும் நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தேவனை கூப்பிடும் பொழுதெல்லாம் இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறு பெரிய மக்களை நாம் ஏது ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். நீரே ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவையாக. உமக்கே எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.